வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப்பல் தளத்தில் வந்து டிரைவர் வேலைக்கான வாய்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நேர்காணல் மட்டும்தான், எந்த ஒரு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. ஸோ இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வேலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. ஸோ இது வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வேலைக்கான டீட்டெயிலாக பார்த்துருவோம். கப்பல் தளம் தாங்க அந்த வேலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உடனடியாக விண்ணப்பிக்கலாம்னு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்ட் டைம் ஜாபாகவும் சரி, ஃபுல் டைம் ஜாபாகவும் சரி, அப்படி எப்படி வேணாலும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்குமே வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ கொடுத்துருக்கிறது கொச்சி ஹப்ரையர் லிமிடெட் நிறுவனம் இருந்து வேலைவாய்ப்பு குறித்து புதிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவர் ஆம்புலன்ஸ் வேன் பணிக்கென காலி உள்ள மூணு பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியானவர்கள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணிக்கு குறித்து முழு விவரங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் என்ன அப்படின்னா டிரைவர் தான், ஆம்புலன்ஸு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே அந்த கப்பல் தளத்திலே தான் தாங்க ஓட்டுறது. ஸோ பணிக்கென காலியான உள்ள மூணு பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்வி நிலையத்தில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இப்பணிக்கு விண்ணப்பங்கள் தகுதியானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரின் அதிகபட்ச வயது அறுபது என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தளர்வுகளின் அதிகாரப்பூர்வ அறிவு பார்வையிடலாம். ஸோ தேர்வுக்கென செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் ஆண்டின் அடிப்படையில் மாத ஊதியம் வந்து வழங்கப்படும் என வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆண்டின் அடிப்படையிலுங்க, அதாவது ஒன் ஃபஸ்ட் இயரை பொறுத்தளவுக்கு இருபத்தி ஏழாயிரம், அதாவது மந்த்லி ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ செகண்ட் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு, தேர்ட் தேர்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ஐநூறு, அதாவது <clears throat> வருடத்துக்கு ஒரு டைம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் கரண்ட் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்றதையும் வந்து சொல்லு கான்ட்ராக்ட் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கான்ட்ராக்ட் மூலிமா தான். ஸோ உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சம்பளம் சேலரி வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல தான் சொல்லி ஆகணும். ஃபஸ்ட்டு வருஷம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர்க்கு இருபத்தி ஏழாயிரம் நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சில இன்க்ரிமெண்ட்லாம் இருக்குது அப்படின்றது அவங்க சொல்லியிருக்காங்க. தகுதியான விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ தளத்தில் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து போதிய ஆவணங்களுடன் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு இன்றைக்கி தான் கடைசி நாள். ஸோ இன்றைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சிடுங்க. ஸோ மேபி இதுக்கான வாய்ப்புகள் மீண்டும் கொடுத்தாங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஸோ நோட்டிஃபிகேஷன், அதாவது டவுன்லோட் நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப், அதுக்கான பிடிஎஃப்பும் நானே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதை டச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த Link போயிடும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ கிடைக்கிற வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.